அதை வந்து துர்கா அதுவும் எல்லாத்தையும் விட அவர் சொல்கிறார், என் கணவர்கிட்ட நான் தாய்மையை உணர்ந்தேன். அதுக்கு ஒரு உதாரணம் இருக்குங்க. அவங்க கல்யாண நாள் அன்னைக்கு ஏதோ சாப்பிட்ட சாப்பாடு அலர்ஜி ஆகி வீட்டுக்கு வந்த உடனே துர்காவுக்கு தொண்டையில் ஏதோ அடைச்ச மாதிரி இருந்திருக்கு. அவள் விரலை விட்டு அதை என்னமோ எடுக்க பார்த்துருக்காங்க, ரத்தமாக வாந்தி. முதல்வர் நடுங்கி போயிருக்காரு. பட பட படன்னு உடனே அள்ளி போட்டுன்னு காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு போய் இது இஎன்டி சம்மந்தப்பட்டதுன்னு உடனே தூங்கி கொண்டிருந்த மோகன் காமேஸ்வரனை எழுப்பி அவரை வர சொல்லி பார்த்து அது இது அலர்ஜி இதெல்லாம் சரியாக போச்சு. அவங்க ஏதோ எடுக்கிறதுக்காக குடஞ்ச போது அந்த கட்டி உடைந்து ரத்தமெல்லாம் வெளியில் வந்திருக்கு, அது ரொம்ப நல்லது தான், நீங்கள் சமயத்தில் வந்தீங்கன்னு சொல்லி அவர் சொன்னபோது அந்த இரவு பூராவும் கணவரை பார்த்தபோது ஒரு அம்மா தனக்கு இத்தனையும் பண்ணுற மாதிரி தான் அவர் நினச்சிருக்காங்க. என் கணவரிடம் நான் தாய்மையை உணர்ந்தேங்கிறார். ரொம்ப பிடிச்சது எனக்கு இந்த இடங்கள்லாம். Really really nice. கேள்வி பதில் இந்த புஸ்தகத்தில் ஒரு சிறப்பு அம்சமாக சேர்த்துருக்காங்க. வாசகர்கள் பகிரங்கமாக கேட்குறாங்க, அரசியல் பற்றி கேட்குறாங்க, அப்புறம் சில வம்பு வதந்தி பற்றி கூட கேட்குறாங்க, அந்தரங்கமாக பேசக்கூடிய விஷயத்தை கூட கேட்குறாங்க. அதில் ஒரு கேள்வி பாருங்க, கணவன் மனைவியாக உங்கள் இருவருக்கும் மனஸ்தாபம் வந்தால் முதலில் இறங்கி போவது யார் என்ற கேள்விக்கு நான் தான் எல்லாத்துக்கும் இறங்கி போவேன் என்றோ இல்லை அவங்க விட்டு தருவாங்கன்னு சொல்ல முடியாது. மனஸ்தாபத்துக்கு யார் காரணம், என்ன தப்பு என்பதை பொறுத்து இறங்கி வந்து மன்னிப்பு கேட்போம். நான் ஏதாவது தவறு செய்து விட்டேன் என்றால் அது பற்றி ஃபீல் செய்து நானே மன்னிப்பு கேட்டு விடுவேன். அதே போல தான் எங்கள் வீட்டுக்காரங்களும். இதில் இருவருமே ஈகோ பார்க்க மாட்டோம். சின்ன சின்னதாக சண்டைகள் இருப்பது இயற்கை தானே, வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஆனால் ஒரு விஷயம், எங்கள் வீட்டில் எங்கள் இருவருக்கும் இடையில் எந்த மனஸ்தாபம் வந்தாலும் ஒரு சில மணி நேரங்களில் அது தாங்காது. இருவருமே தன் தரப்பு விளக்கத்தை சொல்லி பேச ஆரம்பித்து விடுகிறோம். இது எவ்வளோ ஒரு ஃப்ராங்க் ஃப்ராங்க் ஆன்சர். அவரும் விட்டு கொடுக்க மாட்டேன், நானும் விட்டு கொடுக்க மாட்டேன், யார் தப்போ அவாதான். ஐ மீன் இதெல்லாம் எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் ரொம்ப நிறையா இருக்குங்க. நீங்களாம் படித்தா தான் உங்களுக்கெல்லாம் தெரியும். துர்கா அவர்கள் ஓசைப்படாமல் நிறைய நல்ல காரியங்கள் செய்கிறாங்க. அது எது அதெல்லாம் கூட எனக்கு எனக்கு ஆச்சரியமாக நியூஸாக இருந்தது. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப மீடியாவில் வரல. ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஒரு இல்லம் ஆரம்பிக்கணுங்கிற ஆசைப்பட்டு அவருடைய மகள் செந்து என்கிற செந்தாமரை ரொம்ப அழகாக அதை திட்டமிட்டு இப்போ நூறு பேர் இருக்காங்க. ஒரு அனாதை முதியோர் இல்லம் ஆரம்பித்து அதில் அவ்வளோ நல்ல குவாலிட்டி லைஃப் அவங்க கொடுக்குறாங்க. இதே போல் துர்கா எங்கேயோ படிச்சிருக்காங்க, கேன்சர் பேஷண்ட்டுக்கெல்லாம் அந்த கீமோ எடுக்கும்போது தலைமையிலெல்லாம் கொட்டி போயிடும். அவங்களுக்கு விக்கு பண்ணுறதுக்கு முடி தேவைப்படுது. ஒரு பெண்ணுக்கு முடி எவ்வளோ முக்கியம், அவங்களுக்கு நீளமான முடி, அதை எடுத்து கட் பண்ணி விக் பண்ண கொடுத்துருக்காங்க ஒரு தடவை. இது எப்பேற்பட்ட இந்த மாதிரி தா தானத்தை எல்லாம் எத்தனை பெண்கள் பண்ண முன் வருவோம் சொல்லுங்கள். ஐயோ என் முடி போச்சுன்னா எனக்கு பிடிக்காதுப்பா, ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அது வளர்ந்துட்டு போகிறது. எவ்வளோ ஒரு நிறைய விஷயம். அப்புறம் குழந்தைத்தனமான துர்காவை கூட என்னால் நிறைய இடத்துல பார்க்க முடிஞ்சுது. ஹாட் ஏர் பலூனில் நீங்கள் எத்தனை பேர் போயிருக்கீங்க? நான் என்னோடய எழுபத்தஞ்சாவது வயசில் போனேன். இவங்களும் கிட்டத்தட்ட ஃபியூ இயர்ஸ் பிஃபோர் ஆஸ்திரேலியா போயிருக்கச்சு ஹாட் ஏர் பலூனில் போயிட்டு அந்த அனுபவம் எப்படி இருந்ததுன்னு விவரிக்கிறாங்க. ராத்திரி பூரா பெரிய பலூனுங்க, ராட்சச பலூன். அதை இந்த இந்த கட்டடத்தில் கால்வாசி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை தரையில் படுக்க போட்டு அதுக்குள்ளே ஹீலியம் அந்த கேஸை ஃபில்லப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது கீழே ஒரு பெரம்பாலான தொட்டி இருக்கும், ஒரு ஒரு தொட்டு ஒரு பெட்டி மாதிரி ஒன்று இருக்கும் திறந்தது. அதில் நம்மளை ஒரு ஆறுலேருந்து எட்டு பேரை உட்கார வைப்பாங்க. அது அவங்க அந்த காலை வேளை வந்த உடனே விடிகாலையில் நாலு மணிக்கு தான் அஞ்சு மணிக்கு தான் இதெல்லாம் எடுப்பாங்க. அது ஒரு பெரிய பேர்னரை வச்சு அதை கொளுத்திட்டு அந்த பேர்னரோட ஃப்ளேம் போய் அந்த பலூனில் படும்போது அந்த காற்று ஹீலியம் ஏர் இருக்கிறதுக்கு அது அப்படியே புஸ்ஸுன்னு மேலே கிளம்பும். அப்படியே மெல்ல போய் ஒரு பறவை போல மிதந்து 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 நம்ம பறக்கலாம். அவங்களுக்கு நடந்த அதே அனுபவம் எனக்கும் ஆச்சு. அது கீழே இறக்கிறச்சே கொஞ்சம் தடால்னு அந்த தொட்டி கீழே வந்து விழும், அது அப்படியே சைடில் சாஞ்சிரும். எனக்கும் கையில் அடிபட்டது. அதே மாதிரி அவங்களும் அந்த தொட்டி சாஞ்ச போது பயந்து போயிட்டேன் அப்படி இருக்காங்க. என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் ஒரு லைஃப்பில் ஒரு ரசனை மிக்கவங்க அவங்க. அவங்க வீட்டில் பிரம்ம கமலத்துலேருந்து அத்தனை வித விதமான பூக்களும் இருக்குது. எத்தனை பேருக்கு பிரம்ம கமலம்னா என்னன்னு தெரியும்? அது எத்தனையோ வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கும், ரொம்ப அற்புதமான பூ அது, ரேர். அந்த மாதிரி விதவிதமான ஒரு அபூர்வ தாவர வகைகளெல்லாம் வச்சுருக்காங்க அவங்க. She enjoys greenery, தோட்டம், இந்த மாதிரி ட்ராவல்ஸ் அண்ட் வரவோடு இருக்கிறது, அந்த குடும்பத்தில் இருக்கிற பாசம், பந்தம், பொண்ணு புள்ள, பேரங்கள், பேத்தி, தங்கைகள் எல்லாரோடையும் எப்படி ஒரு ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும், பந்த பாசம்னா என்ன, விட்டு கொடுத்தல் என்றால் என்ன, எப்படி வாழ வேண்டும், எத்தனையோ விஷயத்துக்கு you are a role model Durga, you are.
இது நான் வந்து பெருமைக்காக சொல்லலை, அவங்கள முகஸ்துதி பண்ணணும்னு நான் சொல்லலை. நிஜமாவே ஒரு தடவை நீங்கள் நான் வந்து அவங்கள வந்து ஒரு ஜெயாவாகின்னு ஒருத்தவங்க சாய்பாபா பற்றி புக்கு போட்டாங்க. அவங்க வந்து அதை ரிலீஸ் பண்ணுறப்போ துர்காம்மா வருவாங்களா வந்து வாங்கிப்பாங்களா. நேற்று துர்காவெல்லாம் அவ்வளோ பழக்கம் கிடையாது. ஆனாலும் நான் ஃபோன் பண்ணேன் அவங்களுக்கு. பண்ணி இந்த மாதிரி சிவசங்கரி பேசுகிறேன், இந்த மாதிரி பாபா பற்றி ஒரு புக்கு என்னைக்கு, நாளான்னைக்கு, ரெண்டு நாள் தான் இருக்குது டைம். இது வந்து இங்கே நாங்கள் கிருஷ்ணா சபாலையோ இல்லை நாரதகான சபாவில் வெளியிடுறோம், நீங்கள் வர முடியுமா, வந்து புஸ்தகம் வாங்கிட்டா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. தலைவரை கேட்டுட்டு சொல்கிறேன், ஏன்னா ஒரு கல்யாணம் இருக்குது போகிறதுக்கு அப்படின்னாங்க. சரி, ஏதோ நம்மக்கிட்ட ஒரு சாக்கு சொல்கிறாங்க போல இருக்குன்னு நான் நினச்சேன். நம்பினா போங்க, நம்பாட்டா போங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். மறுநாள் டான்னு ஃபோன் பண்ணிட்டாங்க. பண்ணி அவர் போக சொல்கிறாருங்க, நான் வரேங்க, புஸ்தகத்தை வாங்கிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிட்டு வாங்க, புஷாக இருக்க முடியாது, ஏன்னா கல்யாணத்துக்கு போகணும். எவ்வளோ ஒரு எளிமை. ஈகோ கிடையாது, தற்பெருமை கிடையாது, தலகனம் கிடையாது. யார் வேணால் அவங்கள அக்சஸ் பண்ணி அவங்ககிட்ட பேசலாம். இதே சிரிப்பு. She's a very transparent person. அதனால தான் இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக உண்மை பூர்வமாக ஒரு அழகான ஒரு நல்ல விஷயங்களை நமக்கெல்லாம் சிந்திக்க வைக்கக்கூடிய விஷயங்களை கொண்ட புத்தகங்களை தருவது முடிஞ்சது. இந்த புத்தகத்தை எழுதின லோகநாயகி பற்றி கண்டிப்பாக நான் பேசியே ஆகணும். பேச்சு தமிழை எழுதுறது ரொம்ப கஷ்டம். அவங்க பேசிட்டு போயிடுவாங்க, இவங்க ரெக்கார்ட் பண்ணிப்பாங்க. சில சமயம் நம்ம பேசும்போது, இப்போவே நான் பேசுகிற போது ஏதாவது சில சென்டென்ஸை பாதியில் நிறுத்திட்டு அதை தாவி இருப்பேன், ஒரு சென்டென்ஸை பூர்த்தி பண்ணியிருக்க மாட்டேன். இதெல்லாத்தையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எடிட் பண்ணி அதை கோர்வையாக கொண்டு வர்றது ஒரு பெரிய காரியம். அதை அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கீங்க. என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். ரொம்ப அருமையான புக்காக மனுஷபுத்திரன் கொண்டு வந்திருக்காரு. எவ்வளோ ஃபோட்டோஸ், அது ஒரு ஒரு ஃபோட்டோவும் கிளாரிட்டியோடு அவ்வளோ நல்லா இருக்குது. Production is excellent, congratulations. இது வந்து இவங்களை பற்றி ஒரே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நான் என்னோட முடிக்கிறேன். கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஆதர்ஷ தம்பதின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு வந்து they are made for each அதர்னு தோன்றுறது. மேட் ஃபார் ஈச் அதர் காம்படிஷனுக்கு போகலாங்க அவங்க, அந்த மாதிரி அவ்வளோ பர்ஃபெக்ட். இவங்க ரெண்டு பேரை விட நான் வயசில் மூத்தவோ, அந்த மூத்தவள் என்ற முறையிலே ரெண்டு பேரும் இதே அன்பு, இதே பரஸ்பர மரியாதை, இதே ஆரோக்கியம், இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறதெல்லாம் அவர் நினைக்கிறதெல்லாம் சாதிச்சு ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு நான் வாழ்த்துறேன், பிரார்த்திக்கிறேன். அர்த்தமுள்ள வாழ்க்கைங்கிற போது எனக்கு ஒரு குட்டி கதை ஞாபகத்துக்கு வருது. எழுத்தாளராக உங்கள் முன்னாடி நிற்கிறேன், ஒரு கதை சொல்லட்டா எப்படி? எனக்கு பிடிச்ச கதை.
அர்த்தமுள்ள கதை. ஒரு குரு இருந்தார். அவர் தன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கச்சே ஒரு நாற்பது வயசு தக்க இளைஞன், தலையெல்லாம் கலைஞ்சு போயிருந்தது, கண்ணு செவந்திருந்தது, டிஷர் அவனை பார்த்தாலே தெரிஞ்சது ஏதோ தூக்கம் இல்லாமல் ஏதோ ஒரு விஷயத்தில் அவஸ்தைப்படுறாரு, இருப்பு கொள்ளாமல் தெரிஞ்சது. பர பர பரன்னு வந்தார். வந்துட்டு இந்த குருக்கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு, என்னப்பான்ன போது, நீங்கள் ரொம்ப என்லைட்டன்ட் சோல்னு சொல்கிறாங்க, எனக்கு ஒரு கேள்வி இருக்குது, அந்த கேள்விக்கு யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் I've gone to pillar to post போயிட்டேன், நான் ஒருத்தருமே பதில் சொல்லலை, நீங்கள் சொல்லுவீங்கிற நம்பிக்கையில் வந்திருக்கேன், தயவு செஞ்சு என் கேள்விக்கு பதில் சொல்லி எனக்கு நிம்மதி கொடுங்கோ. என்னப்பா என்ன கேள்வி? பிறப்பு என்றால் என்ன, இறப்பு என்றால் என்ன, எங்கிருந்து வருகிறோம், எங்கே போகிறோம், இதை தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்களேன். குரு மென்மையாக சிரிச்சுட்டு சொன்னாரா, அந்த ரூமில் ஒரு புக்கு இருக்குது, அது பேரை சொல்லி அதை போய் எடுத்துன்னு வானாராம். அவன் போனோம் உடனே ஓடி வந்துட்டான். ஒரே இருட்டாக இருக்குது, கண்ணு தெரியலையே. ஒரு மெழுகுவத்தியை கொடுத்து ஏற்றிக்கோ. அதை ஏற்றிட்டு போய் அந்த மெழுகுவத்தியை வெளிச்சத்தில் அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு கொடுத்துட்டு உடனே அவர் சொன்னாராம், மெழுகுவத்தியை ஊதி அணை. அவன் ஊதி அணைச்சப்புறம் அவனுக்கு ரொம்ப கோவம். உங்கள் மேலே எவ்வளோ பெரிய நம்பிக்கையில் நான் வந்தேன், என் கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்வீங்கன்னு வந்தால் ஒரு மெழுகுவத்தி எடுத்துக்கோ, அங்கே போ, ஏற்றிக்கோ, ஒரு புஸ்தகத்தை கொண்டா அணைங்கிறீங்க, என்ன விளையாட்டாக இருக்கான்னு கேட்குற போது அவர் சொன்னார், இந்த மெழுகுவத்தியில் வெளிச்சம் வந்ததே, அது எங்கேருந்து வந்தது தெரியாது. ஊதி அணைத்தாயே எங்கே போச்சு தெரியாது. உனக்கு அந்த வெளிச்சம் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது, எங்கே போச்சுன்னு தெரியாது. ஆனால் அந்த வெளிச்சம் இருந்த நாழிகையிலே உபயோகரமாக காரியங்கள் செய்தாயே, அதே போல் பிறப்பு என்றால் என்ன, இறப்பு என்றால் என்ன, எங்கேருந்து வரோம், எங்கே போகிறத பற்றி கவலைப்படாமல் உயிரோடு இருக்கும்போது அர்த்தமுள்ள காரியங்களை செய்து வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கிக்கொள் என்று சொன்னார்கள். அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழும் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நன்றி.